ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம முட்டை பூரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. பொதுவாகவே நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் போட்டு பூரி செஞ்சு கொடுத்தா ஒரு சிலருக்கு பிடிக்கும். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக ட்ரை பண்ணலாம். அதனால் முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலை மாவு எடுத்து இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடச்சி வச்சுருக்க முட்டையை இதில் நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால நமக்கு அந்த முட்டையோட ஸ்மெல்லு வந்து வராமல் இருக்கும். அதனால தான் மஞ்சத்தூள். காரத்துக்கு மிளகாத்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 4 ஸ்பூன் கடலை மாவு. இதுக்கு ஒரு 2 முட்டையை நான் உடச்சி இதில் ஊற்றுறேன். உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்து இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் பூரி செய்கிறதுக்கு மாவு நல்லா பிசைஞ்சு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் எப்படி பூரி செய்கிறோமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் நிறைய டைம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கையில் வந்து மாவு பிசையாமல் மிக்சியில் கூட எப்படி பிசைகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முட்டையை சேர்த்து கலந்த அப்புறமா இப்படி நல்லா திக்காக இருக்கும். நம்ம இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அந்த முட்டையில் இருக்க லிக்விடே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இது இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ஒரு தட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி நான் திரட்டி வச்சுருக்க இந்த பூரி மாவை எடுத்து இதுக்குள்ளே போட்டு டிப் பண்ணி அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டோம்னா நமக்கு ரெண்டு பக்கமும் பூரி வந்து வரும். நமக்கு ஒரே பக்கம் வந்து இது வேண்டும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து இப்படி இந்த பூரி மாவு இருக்கு இல்லைங்களா, இதோட மேலே பகுதியில் ஒரு பக்கம் மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் சேர்த்தோம்னா என்ன ஆகும்னா ரெண்டு பக்கமும் இது கலர் வந்து அப்படியே வந்து பாதி பாதியாக தெரியும். இந்த மாதிரி செய்யும்போது ஒரு சைடு லேயர் மெல்லிசாகவும் இன்னொரு சைடு லேயர் இந்த மாதிரியும் கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏற்கனவே எண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கடாயை வச்சு இதில் இந்த மிக்ஸ் பண்ண இந்த பூரியை போட்டு ஃபஸ்ட்டு நம்ம அடிப்பக்கமாக போட்டோம்னா, அதாவது நம்ம மாவு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பக்கம் போட்டோம்னா இது வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக பிசைங்க, அப்போ தான் எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது. இப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம வந்து குழந்தைங்க பூரி விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு சில டைமில் முட்டை சாப்பிட மாட்டேன்றாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், பூரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இதே போல் நம்ம எல்லா பூரியையும் போட்டு செஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து வேக விடணும். எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணணும். அதுக்கப்புறமா நல்லா சூடான அப்புறமா நம்ம இந்த மாதிரி போட்டு பூரியை பொரிச்செடுக்கணும்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு திக்கான லேயராக பண்ணிங்கன்னா அது வந்து அப்படியே ஒரு லேயராகவே வரும். மெல்லிசான லேயராக பண்ணிங்கன்னா நமக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது நம்ம சேர்த்துருக்கோன்னு. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட வாசனைக்கு வேணால் ஜஸ்ட்டு லைட்டாக வந்து சோம்பு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டோ மூணோ வந்து அதுக்கு மேலே சோம்பு போட்டுக்கலாம். மேலே வந்து மாவு நம்ம அப்ளை பண்ண மாவு மேலே வச்சு முதல்ல போட்டோம்னா என்ன ஆகும்னா இந்த மாதிரி நமக்கு அந்த லேயர் வந்து அப்படியே தனியாக வந்து தெரியும். இதை நம்ம இந்த பக்கமாக ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அடிப்பக்கமாக மாவு போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அதில் வந்து லேயர் அந்தளவுக்கு ஃபுல்லாக தனியாக தெரியாது, ஓரளவுக்கு வந்து ஒட்டின மாதிரி தெரியும். இதே போல் நம்ம எல்லா பூரியும் போட்டு எடுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நம்ம பூரி செய்யும் போது ஒரு சில துண்டுகள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அதையும் இந்த மாவில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்தோம்னா பக்கோடா மாதிரி நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் முட்டை கலந்துருக்கிறதுனால நீங்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. பசங்களுக்கு முட்டை பிடிக்கும். பூரி வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு செய்யும் போது நமக்கு ரொம்ப ஆயிலியாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நமக்கு கொஞ்சமாச்சும் ஹெல்த் கிடைக்கும். ஏன்னா ஒரு சில குழந்தைங்க பூரி தான் சாப்பிடுவாங்க, சப்பாத்தியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி போட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்து குழந்தைங்களுக்கு பக்கோடா டைப்பில் கொடுக்கலாம். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ இங்கேருந்து நாம் தமிழ் வழி ஒரியா பேசுகிறதுக்கான டிப்ஸ்லாம் பார்க்கலாம். ஒரு சின்ன பேசிக்கான வேர்ட்ஸ் நம்ம இன்றைக்கி என்னென்ன வேர்ட்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் தமிழில், அதை வந்து நம்ம ஒரியாவில் பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரியா கற்றுக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இங்கேருந்து ஸ்கிப் பண்ணி வெளியில் வந்துடலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ கடலை மாவுக்கு பேசன் பேசன் அப்படின்னு சொல்லுவாங்க. மிளகாய் தூளுக்கு லொங்கா குண்டோ, மஞ்சள் தூளுக்கு ஹளதி குண்டோ, உப்புக்கு லுணோ, முட்டைக்கு அண்டா. ரெண்டு முட்டைன்றதுக்கு தீட்டா அண்டா. ரெண்டு முட்டையை உடச்சி எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்கு தீட்டா அண்டாக்கு பங்கிக்கு நபா. இப்போ இதை இதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்துக்கலாம் அப்படின்றதுக்கு யா பித்தரை டாலிகிரி மிசைதவா அப்படின்னு சொல்லலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு பொல்லுக்கு மிசை செயலி. இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்றதுக்கு இட தியரி ஹெய்கல்லோனி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏமி திபா திபா தர்கார் அப்படின்னு சொல்லலாம். ଏବେ பூரி பெலித்தவாக்கு அணிவா அப்படின்னா பூரி மாவு தேய்ச்சி வச்சுருந்ததை எடுத்துக்கலாம். இந்த பூரி மாவு மேலே எய் பூரி உப்பரே அப்படின்னு சொல்லலாம். நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க இந்த மாவை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ଆମେ ମିକ୍ସିଂ କରିକି ରଖିଥିବା ଏଇ ମିଶ୍ରଣକୁ ୟା ଉପରେ ଏମିତି ଢାଳିଦେବା அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை எடுத்து எண்ணெயில் போடலாம் அப்படின்னா ଏବେ ୟାକୁ ନେଇକି ତେଲରେ ଛାଣିଦେବା. கடாயில் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு கடாயிରେ ତେଲ ଗରମ କରିକି ରଖିଛି அப்படின்னா ஏற்கனவே நம்ம வந்து எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறது.
இப்போ இந்த எண்ணெயில் போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்கு தீபாட்டே பொல்லைக்கு புல்லைக்கு செக்கிதவா ஆனால் தெல்லற சனிதவா அப்படின்னு சொல்லலாம். செக்கிதவா அப்படின்னா நம்ம ரொட்டி வந்து செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து செக்கிதவான்னு சொல்கிறது. சனிதவா அப்படின்னா எண்ணெயில் போட்டு நம்ம வெளியே எடுக்கிறதுக்கு பேர் சனிதவா. இப்போ ஏதாவது நம்ம பூரி, பக்கோடா, வேறு ஏதாவது பலகாரம்லாம் செஞ்சால் என்ன சொல்லுவாங்கன்னா சனிதவா அப்படின்னா எண்ணெயில் போட்டு சுட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது நம்ம பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பொரிக்கிறதுக்கு பேர் வந்து இப்படி சுட்டு எடுக்கிறதுக்கு சாணிதவா அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே வந்து நம்ம தவாவில் போட்டு நம்ம அப்படியே வந்து சுட்டு எடுப்போம் இல்லைங்களா, தவாவில் லைட்டாக எண்ணெய் போட்டு அதுக்கு வந்து செக்கிதவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம சப்பாத்தியை வந்து அப்படியே எண்ணெயில் போடாமல் இந்த மாதிரி தவாவில் போட்டு எடுத்தோம்னா அதுக்கு பேர் செக்கி எடுக்கிறது. செக்கிதவா அப்படின்னா சுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்றது. எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு பொரிச்சிக்கலான்றதுக்கு எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு சாணிதவா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு இட தியரி ஹெய்கொல்லானி தெக்காந்தோ அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சில வேர்ட்ஸை நம்ம என்னென்ன சமையல் செய்கிறோமோ அந்த வேர்ட்ஸை நம்ம வந்து தமிழ் வழி ஒரியாவாக பேசி கற்றுக்குறோம். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்கலனா கூட ஜஸ்ட் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கேட்குறாங்க தமிழ் வழி ஒரியா கற்றுக்கிறதுக்கு. சரி, நம்ம இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது இதோட கூடவே நம்ம சேர்த்து அப்லோட் பண்ணோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். ஒரு வேளை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்கள் வீடியோ முடித்தவொடனே அங்கேருந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனலுக்கு இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஒரு சின்ன சின்ன வேர்ட்ஸாக தினமும் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிட்டு அந்த திருப்தி இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.